கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை மறுபடியும் அன்போடு வாழ்த்துகிறேன். சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அதன் வரிசையிலே இன்றைக்கு 14வது நாளாக அந்த சிலுவையின் மூலமாய் நாம் உலகத்தை ஜெயிக்கிறோம், உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்கிற அனுபவத்தை பெறுகிறோம் என்று வேதத்தின் அடிப்படையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஜனத்தினாலே மாத்திரமல்ல, ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஆவியானவர் சத்தியமாகையால் ஆவியானவரே சாட்சி கொடுக்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, சிலுவையிலே மரித்த இயேசுவை நாம் விசுவாசிக்கிறதுனால் உலகத்தின் மேல் நாம் ஜெயம் எடுக்கிறோம். அந்த உலகத்தின் ஜெயம் எதனால் வருகிறது? ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும். ஜலத்தினால் மாத்திரமல்ல, இரத்தத்தினால். ஜலம் என்பது ஒரு மனிதன் மறுபடியும் பிறக்கிற ஞானஸ்நான அனுபவத்தை குறிக்கிறது. இரத்தம் என்பது சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காய் நம்முடைய மீட்புக்காக சிந்தப்பட்டதை குறிக்கிறது. இந்த இரண்டு காரியத்தையும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் உலகத்தை ஜெயிப்பான். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டதையும் அந்த ஜலத்தின் அனுபவம் நமக்கு கொடுக்கப்பட்டதையும் யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் உலகத்தை ஜெயிப்பார்கள். உலகத்தை ஜெயிக்கிறவர்களுக்குத்தான் அந்த பரலோகம் கிடைக்கும். உலகத்திலே சத்துரு இன்பங்களை கொண்டு வந்து, பாவங்களை காண்பித்து, சோர்வுகளை கொண்டு வந்து, தளர்வுகளை நம்முடைய வாழ்க்கையிலே காண்பித்து, பயத்தை ஏற்படுத்தி ஆண்டவரை விட்டு நம்மை பிரிக்க நினைக்கிறார். இவைகளை எல்லாவற்றையும் ஜெயிக்க வேண்டும் என்றால், இவைகளை ஜெயித்து அவைகளின் மேல் ஜெயம் எடுத்து வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அந்த சிலுவையிலே மரித்த ரத்தம் சிந்தின இயேசுவை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவரை விசுவாசிக்கிறவன் உலகத்தை ஜெயிப்பான். உலகத்திலே சத்துரு கொண்டு வருகிற எவ்வளவு பெரிய போராட்டங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தடைகளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கடினமான பாதைகளாக இருந்தாலும் அந்த இயேசுவை விசுவாசிக்கிறவன், அவருடைய இரத்தத்தை விசுவாசிக்கிறவன், ஜலத்தை விசுவாசிக்கிறவன் உலகத்தின் மேல் ஜெயம் எடுப்பான். உலகம் உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதா? பாவங்கள் உங்களை அடிமைப்படுத்தி ஆசீர்வாதத்திற்கு தடையான பல காரணங்களை, காரியங்களை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே சத்துருவால் விதைக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். இயேசுவை நம்புங்கள். அதுவும் இரத்தம் சிந்தின ஜலத்தினால் உருவெடுக்கப்பட்ட ஜலத்தினால் நமக்கு மீட்பு தந்த இரத்தத்தினால் மீட்பு தந்த இயேசுவை விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்கு உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை தருவார். நீங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுப்பீர்கள். சத்ருவின் மேல் ஆளுகை செய்வீர்கள். அவனுடைய கிரியைகளின் மேல் ஆளுகை செய்து நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். இதுதான் சிலுவையின் இரத்தம் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம்.
நீங்கள் தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். தொடர்ச்சியாய் தரப்படுகிற வார்த்தைகளை ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். ஆண்டவரோடு நெருங்குகிற அனுபவத்தையும் இந்த நாட்களில் கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.